Ditwah புயல் தொடர்பாக அமைச்சர் KKSSR Ramachandran பேட்டியளித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
அரசுடைய உயர் அதிகாரிகள், இந்த புயல் வருகிற பாதையில் இருக்கிற மாவட்ட நிர்வாகம் இதையெல்லாம் உடனே அழைத்து அதற்கு வேண்டிய பாதுகாப்பு பணிகளை செய்ய வேண்டும் என்று முதலிலேயே அறிவுறுத்திய விளைவாக இதுவரை எந்த விதமான உயிர் சேதம் இல்லாமல் இன்றைக்கு நாம் அதிலிருந்து தப்பித்திருக்கிறோம். மொத்தம் தமிழ்நாட்டில் இதுவரை 13 நிவாரண மையங்கள் நாம் உண்டாக்கி வைத்திருக்கிறோம். ராமநாதபுரத்தில் 3, திருவாரூரில் 4, நாகப்பட்டினத்தில் 5, விழுப்புரத்தில் 1, மொத்தம் 1058 நபர்கள் அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய உணவு, படுக்கிற வசதி, குழந்தைகளுக்கு பால் போன்றவையெல்லாம் சரியான முறையில் அங்கே இருக்கிற அதிகாரிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக குழந்தைகளை மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் சொல்லியதன் விளைவாக அதன் மீது மிகுந்த அக்கறை எடுத்திருக்கிறோம். அதே போல் மருத்துவ உதவிகளும் செய்ய வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அங்கே சொல்லியதன் விளைவாக அந்த பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு நாளை மதியம் வரை மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று இரவிலே இருந்து நாளை மதியம் வரை மழை இருக்கும். பொதுமக்கள் வெளியே போவதை தவிர்த்து விட்டு தயவுசெய்து வீட்டிலே இருந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் இந்த புயலிலே ஒரு உயிர் கூட இழப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தளவிற்கு எல்லா பகுதியிலும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலும் கலந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் பகுதிகளில் நெல் நிறைய விளைச்சல் இருக்கிற பகுதி, அங்கே இருக்கிற நாற்றுகள் எல்லாம் மழையில் நனைந்திருக்கு, உள்ளே மூழ்கி இருக்கிற என்பதையெல்லாம், அதே மாதிரி உப்புரங்கள் எப்படி இருக்கு என்பதையெல்லாம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஓரிரு தினங்களிலே தண்ணீர் வடிவதை பொறுத்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டில் மொத்தம் 5 கிலோ அரிசி பாக்கெட்டுகள் இப்பொழுது தயாராக 5 லட்சம் பாக்கெட்டுகள் நாங்கள் தயாராக வைத்திருக்கோம். திடீரென்று தேவை என்று சொன்னால் அதை உடனடியாக ஏற்பாடு செய்ய முடியாது என்ற எண்ணத்தோடு தயாராக 5 லட்சம் பேருக்கு 5 கிலோ அரிசி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த பாக்கெட்டுகள்லாம் நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். இலங்கையில் இருக்கிற விமான நிலையத்தில் இருக்கிற நம்முடைய தமிழர்கள் விமான நிலையம் தற்பொழுது மூடப்பட்டிருக்கிற காரணத்தால் அங்கே இருக்கிறார்கள். முதல் நாள் சிரமப்பட்டிருக்கிறார்கள். பிறகு நம்முடைய அரசாங்கத்திலிருந்து, நம்முடைய உள்துறையிலிருந்து, நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.